Hello friends, welcome to Fast FocuS. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோயில். அதாவது அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோயில் கடந்து வந்த சர்ச்சைகளையும் வரலாற்றையும் துல்லியமாக இந்த காணொலியில் நான் விளக்க உள்ளேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1528ஆம் ஆண்டு அயோத்தியில் முகலாய மன்னர் பாபர் மசூதியை கட்டினார். இது ராமரிடம் என சர்ச்சை அப்பொழுதே கிளப்பப்பட்டது. 1853ஆம் ஆண்டில் அயோத்தியில் முதன் முதலாக வன்முறை வெடித்தது. அந்த கலவரத்தில் 75 பேர் உயிரிழந்தனர். 1859ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இரு மதங்களும் வழிபட ஏற்பாடு செய்து நடுவில் சுவர் எழுப்பி மோதல்கள் தவிர்க்கப்பட்டது. பிறகு 1949ஆம் ஆண்டில் மசூதியில் ராமருடைய சிலையும் சீதாதேவியின் சிலையும் கண்டெடுக்கப்பட்டது. அப்போது இதை முஸ்லிம்கள் மிகவும் எதிர்த்தனர். மறுபடியும் இரு தரப்பினருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. பிறகு 1950ஆம் ஆண்டு சிலைகளை அகற்றக்கூடாது என பைசாபாத் நீதிமன்றத்தில் முதல் வழக்கு தொடரப்பட்டது. 1959ஆம் ஆண்டு இந்த இடம் சர்ச்சைக்குரிய இடம் என கோரி பைசாபாத் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் நிர்மோகி அகாரா வழக்கு தொடர்ந்தார். 1961ஆம் ஆண்டு இந்த இடம் எங்களுக்கு தர வேண்டும் என்று வக்பு சன்னி மத்திய வாரியம் வழக்கு தொடுத்தது. பிறகு 1986ஆம் ஆண்டு பூட்டப்பட்ட மசூதியின் உள்ளே சென்று இந்துக்களும் வழிபடலாம் என தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது அயோத்தியில். பிறகு 1989ஆம் ஆண்டு பைசாபாத் நீதிமன்றத்தில் இருந்த வழக்கு அலகாபாத் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. 1991ஆம் ஆண்டு சுமார் 2.77 ஏக்கர் இடத்தை உத்தரப்பிரதேசம் அரசாங்கம் கையகப்படுத்தியது. 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி மர்ம நபர்களால் இடிக்கப்பட்டது. பிறகு 2002ஆம் ஆண்டு 2.77 ஏக்கர் இடத்தை இந்து முஸ்லீம் அமைப்புகள் உரிமை கோரி அலகாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. 2003ஆம் ஆண்டு மசூதியின் கீழ்ப்பகுதியில் இந்து கோயிலின் கட்டிடங்கள் காணப்பட்டது. இதை முஸ்லிம்கள் மிகவும் கடுமையாக எதிர்த்தனர். 2010ஆம் ஆண்டு 2.77 ஏக்கர் சன்னி வக்ஃப் வாரியம் மற்றும் ராம் லல்லா ஆகிய 3 தரப்புக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொள்ள தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் 2011ஆம் ஆண்டு தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் 14 மேல்முறையீடு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. ஆனால் 2019ஆம் ஆண்டு சுமூக தீர்வுக்கான 3 பேர் கொண்ட குழு அமைத்து அரசியல் சாசன அமர்வு தொடரப்பட்டது. அதே ஆண்டில், அதாவது 2019ஆம் ஆண்டிலே சமரச பேச்சுவார்த்தை தோல்வியடையவே 2019 ஆகஸ்ட் 6 முதல் தினந்தோறும் இந்த வழக்கு விசாரணையில் இருந்தது. சுமார் 40 நாட்கள் தொடர் விசாரணைக்கு பிறகு அக்டோபர் 16ஆம் தேதியிலிருந்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. பிறகு 2019 முடிவில் சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் கோயில் கட்டலாம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதேபோல் முஸ்லிம்களுக்கும் தனி இடம் ஒதுக்கி அங்கே மசூதி கட்டிக்கொள்ளலாம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு ராமர் கோயில் கட்ட பூமி பூஜை தொடங்கப்பட்டது. முடிவாக 2024 ராமர் கோயில் கட்டி முடித்து பாலராமர் அமைத்து கோயில் திறக்கப்பட்டது. இதுவே அயோத்தி கடந்து வந்த வரலாறு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹிஸ்ட்ரி இல்லைன்னா மிஸ்ட்ரி ஸ்டோரியில் உங்களை அடுத்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.